பிரியமானவர்களே, மேக்னிஃபிசன்ட் பிளெஸ்ஸிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை நான் சந்திப்பதில் நான் சந்தோஷப்படுகிறேன். தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், போஸ்ட் போட்டிருக்கேன். பிரியமானவர்களே, உங்களுடன் நான் வந்து என்ன சொல்கிறது, ஒரு டைரக்ட் ஒரு காண்டாக்ட் எனக்கு அது எனக்கு தெரியல, எனக்கு எப்படின்னு. நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன், அவ்வளோதான். இந்த இதில் நான் என்ன உங்கள்கிட்ட கேட்டுக்கிற விரும்புகிறேன்னா, நானாக தலைப்பு ஆவியானவர் எனக்கு கொடுக்குறத நான் எழுதுகிறேன், உங்களோட நான் பேசுகிறேன், வீடியோவாக நான் போடுறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது என்னென்னா, உங்களுக்கு நான் என்ன மாதிரி வீடியோ போடணும், எந்த தலைப்பில் போடணும், இல்லைன்னா எதை பற்றி நான் போடணும், எந்த அதிகாரத்திலேருந்து நான் இல்லைன்னா போடணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் அந்த சந்தேகத்துக்கு நான் எப்படி நான் வீடியோ போடணும், இப்படி நான் இந்த வீடியோவில் உங்களிடத்தில் நான் கேள்விகளை நான் வைக்கிறேன். நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் எனக்கு எழுதுங்க, சரியா? என்னை கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் எழுதுங்க என்ன மாதிரி நான் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த டே, அதாவது எந்த டைமுக்கு நான் வந்து, அதாவது நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், ப்ளீஸ் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா என்னோடய வீடியோவில் பார்க்குறவங்கள 79% சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள்னு சொல்லி அனலிஸ்டிக் அந்த இது எனக்கு சொல்லுது. 79.8 பேர் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொல்லி சொல்லுது. அதனால் தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நீங்கள் கமெண்ட்டு பண்ணுங்கள், என்ன மாதிரி வீடியோ போடணும்னு சொல்லி கமெண்ட்டில் நீங்கள் இப்போ நீங்கள் ஒவ்வொரு வீடியோ பார்க்குறீங்கல்ல, உங்களோட கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட அனுபவத்தை எழுதுங்க, உங்களோட அனுபவத்தை எழுதுங்க. பைபிளை பற்றின சந்தேகங்களை நீங்கள் என்னட்ட கேளுங்க. ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்துகிறத நான் வீடியோவாக நான் போடுறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணாமல் இருக்காதீங்க. கட்டாயம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற வீடியோ பார்க்குறீங்கள, அதில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மனதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, இந்த மேக்னிஃபிசன்ட் பிளெஸ்ஸிங்ஸை பற்றி என்ன நீங்கள் நினச்சாலும் அதை நீங்கள் எழுதுங்க. உங்களுடைய சிந்தனைகள், உங்களோட நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கருத்துக்களை பகிருங்க. அது வந்து பின்னால் நம்ம போடுற வீடியோக்கும் மற்றவங்களுக்கும் அது இன்னும் பிரயோஜனமாக இருக்கும். அது அது உங்களால் அது நடக்கட்டும். God bless you.